Hi friends, Demonte Colony 2 இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன தன்னோட காதலனோட ஆவி கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்றாங்க. அந்த மீன் டைம்ல அவங்க இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன ஆச்சு, இவங்க எந்த பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க அப்படிங்கறத சொல்றதுதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தோட ஐடியா சூப்பர்வா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இந்த பார்ட்டை இன்டர்லிங்க் பண்ணி காமிச்சிருந்தது உண்மையாவே ஒரு நல்ல ஐடியா. அது போக தேர்ட் பார்ட்டுக்கு லீட் கொடுத்திருந்த ஐடியாவும் சூப்பரா இருந்துச்சு. பட் இது எல்லாமே ஐடியாவாக சூப்பரா இருக்கே தவிர எக்ஸிகியூஷன்ல பாத்தீங்கன்னா ரொம்பவும் பெருசா கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஓரளவுக்கு பெட்டராகவே கொண்டு போயிருந்தாங்க. பட் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து பாத்தீங்கன்னா படம் எங்கெங்கேயோ போயிட்டே இருக்கு. யூஸ்வலாக செகண்ட் பார்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டோட சீக்குவலாகவோ ப்ரீக்குவலாகவோ இருக்கும். பட் இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் நடந்த அதே டைம் லைன்லயும் இன்னொரு கதை நடந்திருக்குன்ற மாதிரி காட்டுறாங்க. இது வந்து திருஷ்யம் 2ல யூஸ் பண்ண மாதிரி ஒரு டெக்னிக். அதே மாதிரி ஸ்கிரீன் பிளேவோட மூவ்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா பொல்லாதவன் படத்துல யூஸ் பண்ணிருக்கிற ஒரு ஸ்கிரீன் பிளே ஃபார்மேட். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை ஓரளவுக்கு நல்லாவே கொண்டு போயிருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு டைம் கிடைச்சா இந்த படத்தை தியேட்டர்ல ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.